So guys, India ஃபுல்லாமே பரபரப்பாக பேசப்படுறது CAA பற்றி தான். ஸோ இந்த சட்டம் பார்த்தோம்னா அமல்படுத்தப்பட்டதுக்கப்புறமா ரொம்பவுமே அதிக அளவில் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதல் ஆளாக பார்த்தோம்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆளும் கட்சி சைடு இருந்தும் சரி, எதிர்கட்சி சைடு இருந்தும் சரி பார்த்தோம்னா பெரிய அளவில் வரதுக்கு முன்னாடியே நம்ம தளபதி பார்த்தோம்னா அதுக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணி அந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் அந்த அறிக்கையில் தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை சட்டத்தம் 2019 CAA போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும். அன்புடன் விஜய் அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா CAA அப்படின்னா என்ன, அது மூலமாக என்ன பிரச்சனை சட்டத்தை கொண்டு வந்ததுனால ஏற்பட போகுது அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன கிளியரிஃபிகேஷன் நம்ம பார்த்துடலாம். CAA citizenship amendment act அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா இந்திய குடியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் பார்த்தோம்னா இப்போ வந்து மோடி அவர்கள் ஒரு மோடி மஸ்தான் வேலையை பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ வந்து பத்திட்டு எரியுதுன்னு சொல்லணும். ஸோ இந்த சட்டம் பார்த்தோம்னா 2014க்கு முன்னாடி இருந்து வெவ்வேறு நாட்டிலிருந்து, அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அப்படின்னு இந்த நாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த மக்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11 இயர்ஸ் 11 ஆண்டுகள் பார்த்தோம்னா நம்ம இந்திய நாட்டிலே அவங்க தங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்தோம்னா இனிமேல் இந்திய குடிமகனாக எல்லா தகுதியும் இருக்குது அப்படிங்கிற அந்தஸ்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொடுத்து அவங்க இந்திய குடிமகனாகவே மாறிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு உண்டான Aadhaar card, ration card, voter ID அப்படின்னு எல்லாமே இங்கேயே வாங்கிடுவாங்க. மற்ற நாட்டிலேருந்து 11 ஆண்டுகள் நம்ம நாட்டில் தங்குனாங்க அப்படின்னா. அப்படி ஒரு சட்டம் தான் 2014 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா 2019க்கு மேலே அந்த சட்டம் மாற்றப்படும் அப்படின்ற மாதிரி பிஜேபி ஆட்சி சொல்லியிருந்தாங்க. இனிமேல் இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு இந்த நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வர்ற மக்கள் பார்த்தோம்னா 6 வருஷம் தங்கினாலே அவங்களுக்கு உண்டான இந்திய குடியுரிமை சட்டம் கொடுக்கப்படும், அவங்க வந்து இந்திய குடிமகனாக மாறிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை தான் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, அது நல்ல விஷயம் தான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இதில் தான் பார்த்தோம்னா நம்ம மோடி அவர்கள் வந்து நல்லது பண்ணுற மாதிரி ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி பார்த்தோம்னா அவர் எடுத்திருக்கிற மதவாத அரசியலை உள்ள புகுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். இதில் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா இந்த சட்டம் யாருக்கெல்லாம் பொருந்து அப்படிங்கிறது சொல்லப்படுதுன்னா இந்து, கிறிஸ்டின், அதுக்கப்புறமா பௌத்தம், சமணம், சீக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் தான் பொருந்தும். இதில் பார்த்தோம்னா முஸ்லீம்ஸை கட் பண்ணிட்டாங்க. இந்த லிஸ்ட்டில் முஸ்லீம்ஸே கிடையாது. முஸ்லீம் தவிர மற்ற நாடுகள்லேருந்து யார் இந்தியாவுக்கு வந்தாலும் பார்த்தோம்னா அவங்களுக்கு 6 வருஷம் தங்கினாலே இந்திய குடியுரிமை சட்டம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா பிஜேபி ஆட்சி வந்து இந்துத்துவ அரசியலை முன்னிறுத்தி நிற்கிது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனால் பார்த்தோம்னா முஸ்லீம்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே ஒரு கேள்வியாக அவங்க மேலே சொல்லப்பட்டுட்டு வருது. இப்போ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம்களை பார்த்தோம்னா டோட்டலாக அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. இதனால் பார்த்தோம்னா இந்தியா அப்படிங்கிற நாடை இந்து நாடாக மாற்றுறதுக்காக தான் மோடி அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பார்த்தோம்னா முன்வைக்கிறாங்க. இன்னும் உங்களை சில பேருக்கு புரியல அப்படின்னா சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ பாகிஸ்தான்லேருந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு 3 மதத்தை சேர்ந்தவங்க பார்த்தோம்னா நம்ம இந்தியாவுக்கு வர்றாங்க.
அவங்க பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 6 வருஷம் நம்ம இந்தியாவிலே தங்கிடுறாங்க. 6 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா 7வது வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம்னா ஒரு அப்ளிகேஷன் போடுவாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் இந்தியாவுக்கு வந்து 6 வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் நாங்கள் இந்திய குடிமகனாக உண்டான தகுதியை பெற்றாச்சு, அதனால் பார்த்தோம்னா நீங்கள் அதுக்கு உண்டான அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் பார்த்தோம்னா செக் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே, இந்த சட்டத்தில் இருக்கிற மாதிரி இவங்க 6 வருஷம் பார்த்தோம்னா ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க இங்கே தங்கி, அதனால் இவங்களுக்கு இந்திய குடிமகனாகிற தகுதி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு பார்த்தோம்னா voter ID, ration card, Aadhaar card அப்படின்னு எல்லாமே கொடுத்து இந்த நாட்டோட குடிமகனாகவே ஆக்கிடுவாங்க. அதில் யார் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா இந்து, கிறிஸ்டின் அப்படின்னு 2 பேருக்கும் கொடுப்பாங்க. முஸ்லீம் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காருல, அவருக்கு பார்த்தோம்னா இதில் வந்து இடம் கிடையாது. ஏன்னா இந்த சட்டமே பார்த்தோம்னா முஸ்லீம்களுக்கு ஏற்றத்தக்கது அல்ல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் போய் 6 வருஷம் தங்கி எனக்கு ஓட்டுரிமை கொடுங்க, இந்த மாதிரி இந்திய குடிமகனாகிற உரிமை கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லலை, அதனால உங்களுக்கு கிடையாது அப்படின்னு அவரை திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அவர் போய் என்ன பண்ண முடியும்? சும்மா நார்மலாக தான் வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அவர் ஒரு எந்த நாட்டு குடிமகன் அப்படின்ற பேர் கூட இல்லாமல் பார்த்தோம்னா அவர் சும்மா வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அப்படி வாழ்ந்தா என்ன பிரச்சனை அப்படின்னா எந்த டைம் வேணாலும் நம்மளை வந்து நாடு கடத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே. நம்ம நாட்டில் சில தற்கொலைங்க இருக்காங்க. அதாவது இப்போ பாகிஸ்தான்காரங்க ஏதோ ஒரு பிரச்சனை இந்தியா கூட நடத்திட்டாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற சில மதவெறி பிடிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம்னா நம்ம நாட்டில் வாழ்கிற முஸ்லீம்களை பார்த்தோம்னா தாக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம தலைவா படத்தில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு சீன் தான் இங்கே நடக்கும். அதனால் பார்த்தோம்னா அப்படி ஒரு பயத்திலுமே வந்து குடிமகனாக முடியாமல் பயந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பட் குடியுரிமை சட்டம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களால இன்னும் பேச முடியும், எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியும். அவங்க வந்து ஒரு அகதி மாதிரி தான் நம்ம நாட்டில் இருக்க முடியும். அந்த ஒரு பிரச்சனை தான். அதைத்தான் இப்போ எதிர்த்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில், நம்ம கேரளாவில் பார்த்தோம்னா முஸ்லீம்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ஒரு அண்ணன் தம்பி மாதிரி ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மத பிளவுவாத அரசியலை பார்த்தோம்னா முன்வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே அறிக்கை வெளியிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற முஸ்லீம்களுக்கு இதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் பார்த்தோம்னா இருக்குது. ஏன்னா இவங்க தான் எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்களே, அதனால் பார்த்தோம்னா ஆல்ரெடி குடியிருக்கிற இந்த முஸ்லீம்களுக்கு உண்டான ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயமும் இருக்குது. ஏன்னா அந்த சட்டம் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஃபியூச்சரில் இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால ஒரு பயம் தான். இது எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இலங்கை தமிழர்கள் பார்த்தோம்னா நம்ம நாட்டில் தங்கியிருக்காங்க, இங்கே எங்கேயும் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா 10 வருஷம் 11 வருஷம்லாம் கிடையாது, 20 வருஷம் 25 வருஷத்துக்கு பக்கமாக பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தோம்னா இன்னும் அந்த குடியுரிமை சட்டம் கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களும் இந்துக்கள் தானே, அவங்களுக்கே பார்த்தோம்னா இனிமேல் இந்த சட்டத்தை கொண்டு வரல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் பார்த்தோன்னா சரிசமமாக பண்ணுறதா உதவி, அரசியல் சட்டம் எல்லாமே. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி மதத்தின் அடிப்படையில் பார்க்குறீங்க அப்படின்றத எல்லாருமே கேள்வியாக கேட்குறாங்க. மக்கள் அப்படின்னாலே இந்து மக்கள் தனியாக, கிறிஸ்தவ மக்கள் தனியாக, முஸ்லீம் மக்கள் தனியாக அப்படின்னு எல்லாம் கிடையாது. மக்கள் அப்படின்னாலே எல்லா மதத்தை சேர்ந்தவங்க தான் மக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு ஒரு மதத்தை மட்டும் தனியாக பிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்வியை முன்வைக்க முடியும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் இப்போ பெரிய அளவில் வெடிச்சிட்டு இருக்கு.
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர் பார்த்தோம்னா இன்னும் இதை பற்றி எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாமல் இருக்கிறது எல்லாருக்கும் பார்த்தோம்னா கொஞ்சம் கோபம் தான். ஏன்னா நேற்று மார்னிங் பார்த்தோம்னா இந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க. நேற்று நைட்டே பார்த்தோம்னா நம்ம தளபதி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதே மாதிரி கேரளா முதலமைச்சர் பார்த்தோம்னா இந்த ஒரு சட்டம் இங்கே அமல்படுத்தப்படாது அப்படின்ற மாதிரி அறிக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே இன்னும் எந்த ஒரு நியூஸும் வெளியாகலை அப்படிங்கிறத நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரமாக ஸ்டாலின் அவர்களும் பார்த்தோம்னா இந்த சட்டம் இங்கே அமலுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னாலே பிரச்சனை முடிஞ்சுது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. தளபதி கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணோன்னே நம்ம பார்த்துருந்தோம், மதவாத அரசியலை பார்த்தோம்னா எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் பார்த்தோம்னா இப்போ மதவாத அரசியலுக்கு எதிரான கருத்துக்களை பார்த்தோம்னா தளபதி தெரிவிச்சிருக்காரு. விஜய் அவர்கள் கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா மக்களுக்காக குரல் கொடுக்கணுமில்ல, ஏன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இப்போ தளபதி பார்த்தோம்னா புதுச்சேரியில் நடந்த ஒரு விஷயத்துக்கு பார்த்தோம்னா குரல் கொடுத்திருந்தாரு. இப்போ பார்த்தோம்னா CAAக்கு உண்டான எதிரான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இன்னும் பார்த்தோம்னா அடுத்தடுத்து அப்படியே வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக தானே தளபதி பார்த்தோம்னா இன்னும் ஃபுல்லாக தன்னை ஈடுபடுத்திக்க முடியும். இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து நடிச்சிட்டு தான் இருக்காரு. அந்த ரெண்டு படங்களையும் முடிச்சுட்டு பார்த்தோம்னா முழுசாக அரசியலுக்குள்ளே வர அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு கட்சி பணிகளையும் பண்ணிட்டு தான் இருக்காரு. லாஸ்ட் மந்த் பார்த்தோம்னா கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணி இந்த மந்தில் பார்த்தோம்னா உறுப்பினர்கள் சேர்க்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான குரல்களும் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த நாட்களை தன்னை தயார்படுத்திக்கிட்டு இன்னும் மக்களுக்காக குரல் கொடுக்க தான் போறாரு, வந்து நிற்க தான் போறாரு. அது வரைக்கும் நம்மளும் வெயிட் பண்ணலாம். 2026 அப்படிங்கும்போது தளபதி ஃபுல்லாமே அரசியலுக்குள்ளே வந்துடுவார். அது வரைக்கும் இந்த மாதிரி தான் பார்த்தோம்னா தளபதி சின்ன சின்ன அறிக்கையாவது வெளியிடுவார். ஸோ அதுதான் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டு இருக்காரு, நேரில் வரமாட்டாரான்னு கேட்குறாங்களே. 2016லேயே பார்த்தோம்னா மோடி அவர்கள் வந்து டிமானிட்டேஷன் கொண்டு வந்தார்ல, அப்போவே பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து எல்லா பெரிய ஹீரோக்களும் வந்து ஆதரவு தெரிவிக்கும் போது விஜய் அவர்கள் மட்டும் பார்த்தோம்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏழை ஜனங்களும் சரி சின்ன வியாபாரமும் சரி இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ஆட்சியில் இல்லை, அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு நடிகனாவே ப்ரெஸ் மீட்டில் பேசிட்டு போயிருந்தார். இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமெல்லாம் பார்த்தோம்னா முன்னாடி வந்து நின்று பேசுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு பார்த்தோம்னா அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் அதிகமான சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தளபதி இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறத பற்றியும் இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறத பற்றியும் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.